வணக்கம். முனைவர் கி. ராம் கணேஷ். இன்னைக்கு நாம் நந்தி கலம்பகம் என்ற நூலிலிருந்து 14வது பாடலை விளக்கத்தோட இந்த பதிவில் தெரிஞ்சுக்க போகிறோம். முன்னதாக கலம்பகம் குறித்த ஒரு சில செய்திகளையும் நந்தி கலம்பகம் நூல் குறித்த ஒரு சில செய்திகளையும் இந்த பதிவில் நாம் பார்க்கலாம். கலம்பகம் அப்படிங்கிறது 96 வகை சிற்றிலக்கியங்களுள் ஒன்று. பல வகை பாடல்களையும் கலந்து பாடப்படக்கூடிய இலக்கியம் அப்படின்னு சொல்லி கலம்பகத்தை சொல்லுவாங்க. இந்த நூல் அந்தாதி அப்படிங்கிற அமைப்பில் அமைந்தது. அந்தாதி அப்படிங்கிறது ஒரு பாடலினுடைய அந்தம், அதாவது இறுதி. அது ஒரு சொல்லாக இருக்கலாம் அல்லது ஒரு வரியாக கூட இருக்கலாம். அது அடுத்து வரக்கூடிய பாடலுக்கு ஆதியாக அமைவது. ஆதினா தொடக்கம், அதாவது ஒரு பாட்டுடைய அந்தமாகிய முடிவு ஆதியாகிய தொடக்கமாக அடுத்த பாடலுக்கு தொடக்கமாக வருவது அந்தாதின்னு சொல்லுவாங்க. அந்த வகையில் அந்தாதி தொடை அமைய பாடப்படக்கூடிய சிற்றிலக்கியமாக கலம்பகத்தை குறிப்பிட்டு சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் அகப்பொருளும் புறப்பொருளும் கலந்து பாடப்படக்கூடிய இலக்கியமாகவும் இந்த கலம்பகம் சுட்டப்படுது. கலம்பகம் அப்படிங்கிற சொல்ல இரண்டாக பிரிக்கிறாங்க. களம் கூட்டல் பகம் அப்படின்னு. களம்னா 12, பகம்னா 6. இப்படியாக 18 உறுப்புகள் வரக்கூடிய காரணத்தினால கலம்பகம்னு சொல்கிறாங்க. அது என்னென்ன 18 உறுப்புகள் அப்படின்னு பார்க்குறப்போ புய வகுப்பு, தவம், வண்டு, அம்மானை, ஊர், ஊசல், பான், மதங்கு, மடக்கு, கைக்கிளை, சித்து, களி, மரம், காலம், இரங்கல், சம்பிரதம், கார், தூது, இதெல்லாம் 18 உறுப்புகள் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த கலம்பகம் அப்படிங்கிறது ஒட்டுமொத்த சமுதாயத்தையுமே படம் பிடித்து காட்டக்கூடிய ஒரு சிற்றிலக்கியம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அப்புறம் தமிழில் தோன்றிய முதல் கலம்பகம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த நந்தி கலம்பகத்தை குறிப்பிடுறாங்க. இதுதான் தமிழில் எழுந்த முதல் கலம்பகம் அப்படிங்கிற பெருமைக்குரிய நூல். இந்த நந்தி கலம்பகத்தினுடைய பாட்டுடை தலைவன், அதாவது இந்த நூலினுடைய ஹீரோ யார் அப்படின்னா மூன்றாம் நந்திவர்மன் என்ற பல்லவ மன்னன். இப்போ அவனுடைய பெருமைகள் தான் இந்த நூலில் அதிக அளவில் சொல்லப்பட்டிருக்கிறது. அந்த நந்தி கலம்பகத்தில் பார்த்தீங்கன்னா தெள்ளாறு அப்படிங்கிற இடத்துல மூன்றாம் நந்திவர்மன் பகைவர்களை ஜெயிச்சான். அவனுக்கு அதில் அந்த தெள்ளாற்று போரில் வெற்றி கிடைச்சது. அந்த செய்தி அதிகமாக இந்த நந்தி கலம்பகம் நூலில் பதிவு செய்யப்பட்டிருப்பதாக சொல்கிறாங்க. இப்போது நாம் 14வது பாடலை விளக்கத்தோடு பார்க்கலாம். முதல்ல பாட்டையும் அதுக்கப்புறம் அதனுடைய விளக்கத்தையும் நாம் தெரிஞ்சுக்கலாம். பாடலை பாருங்கள். அதிர்குரள மணி நெடுந்தேர் அவனி நாரணன் களிற்றின் கதிரொளிய வெண்மருப்பு கனவைரம் சேர்ந்ததால் மதுரைகளோ அடுபுலிக்கோன் நகரிகளோ மாளிகை சாய்ந்து எதிரே எதிரே கெட நின்றது எவ்வூர்கள் அறியோமால்.
இந்த பாடல் யானை மரம் அப்படிங்கிற தலைப்பின் கீழே அமைஞ்சிருக்கு. யானை மரம்னா யானையினுடைய வீரம் அப்படின்னு அர்த்தம். யானைனா நமக்கு தெரியும், மரம் அப்படிங்கிறது, மரம் அப்படின்னா வீரம் அப்படின்னு அர்த்தம். இப்போ நந்தி மன்னனுடைய அந்த யானையினுடைய வீரத்தை பற்றி சொல்லக்கூடியதாக இந்த பாட்டு அமைஞ்சிருக்கு. இப்போ இதனுடைய பொருள் பார்க்கலாம். அதிர்குரல மணி நெடுந்தேர், அதாவது இந்த நந்தி மன்னனுடைய தேரை பற்றி சொல்கிறாங்க. அதில் மணிகள் கட்டியிருக்கிறாங்களா, மணி நெடுந்தேர், நல்லா நிறைய மணிகள் கட்டியிருக்கிறாங்க. அந்த தேர் வரும்போது அதிர்குரலாமா, அதிர்கின்ற ஓசையோட ஒலிக்குமா. அப்படிப்பட்ட தேரை உடையவன் தான் இந்த நந்தி மன்னன். அதிர்குரலை, அதிரக்கூடிய ஓசையுடைய அந்த மணிகள் இருக்கக்கூடிய நீண்ட மணிகள் கட்டிய தேருடையவன். அவன் எப்படிப்பட்டவன்? அவனி நாரணன். அந்த நந்தி மன்னனை அவனி, அவனினா உலகம் அப்படின்னு அர்த்தம். இந்த உலகத்துக்கே அவன் தான் வந்து நான் தலைவன் அப்படிங்கிற மாதிரி. அதாவது யார் அவனி நாரணன் யாரை சொல்லுவாங்க அப்படின்னா திருமாலை சொல்லுவாங்க. திருமால். அப்போது அவன் வந்து திருமாலுக்கு ஒப்பாக இந்த நந்தி மன்னனை இங்கே குறிப்பிட்டு சொல்கிறாங்க. பெரும்பாலும் அரசர்களை எந்த கடவுளோட ஒப்பிட்டு பேசுவாங்க அப்படின்னா திருமாலோட ஒப்பிட்டு பேசுவாங்க. அந்த வகையில் இந்த பாடல்லையும் நந்தி மன்னனை திருமாலோட ஒப்பிட்டு பேசுகிறாங்க. அப்போது அந்த அதிரக்கூடிய ஓசையுடைய நீண்ட மணிகள் கட்டிய தேரையுடையவன் நில உலகத்து திருமாலான நந்தி மன்னன் அப்படின்னு சொல்கிறாங்க. அதான் அவனி நாரணன், அதாவது நில உலகத்துக்கு திருமால் இந்த நந்தி அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படிப்பட்டவன் களிற்றின் கதிரொளிய வெண்மருப்பு கனவயிரம் சேர்ந்தால். அவனுடைய களிறு, களிறுனா ஆண் யானை. நம்ம ஏற்கனவே முந்தைய பாடல்களில் பார்த்துருக்குறோம். அந்த யானைக்கு ஐராவதம்னு பேர். எப்படி இந்திரனுக்குரிய யானை ஐராவதமோ அதே மாதிரி இந்த நந்தி மன்னனுக்குரிய யானைக்கும் ஐராவதம் அப்படின்னு பேர் இருக்குது. அந்த ஐராவதம் அப்படிங்கிற யானை அதனுடைய களிற்றினுடைய கதிரொளிய வெண்மருப்பு, வெண்மையான மருப்புங்கிறது தந்தம், வெண்மையாக இருக்கக்கூடிய தந்தம், அது நல்லா பிரகாசமாக இருக்குமா, அந்த ரொம்ப வெண்மையாக இருக்குமா. அப்போ அதுக்கு என்ன பண்ணுறாங்க? கனவைரம் சேர்ந்ததால், கனவைரம் அப்படிங்கிறது வைரம், உறுதியான வைரம், வைரம் போட்டப்பட்ட பூண் போட்டிருக்காங்க. பூண் போடுவாங்க. பூண் போட்டாங்கன்னாவே என்ன அர்த்தம்னா அந்த யானை வந்து போருக்கு போக போகுது அப்படின்னு அர்த்தம். அப்போ என்ன பண்ணுறாங்கன்னா அந்த நந்தி மன்னனுடைய யானைக்கு பூண் போடுகிறார்கள். அது வைரத்தால் பூண் கட்டியிருக்கிறாங்க. இப்போ அந்த வைரப்பூண் போட்டப்பட்டதால் சேர்ந்ததால் மதுரை கொலோ உன்னை அழிய போகிறது மதுரை நகரமா? பாண்டியனுக்குரிய மதுரை நகரத்தை இந்த யானை அழிக்கப் போகுதா? அல்லது அடுபுலிக்கோன், அடுபுலி என்றால் என்ன அர்த்தம் அப்படின்னா, கொல்லுகின்ற புலிக்கொடி, அந்த புலிக்கொடியுடைய கோன்னா அரசன், அவனது நகரமா எது அழிய போகுதுன்னே தெரியலை. அதாவது பாண்டியனுக்குரிய மதுரை அழிய போகுதோ இந்த யானையால், அல்லது புலிக்கொடியுடைய அந்த சோழனுடைய நகரம் அதை அழிய போகுதோ தெரியல. அடுத்து அதுதான் சொல்கிறாங்க. அப்போது நகரிகளோ மளிகை மன்னிக்கணும், மாளிகை சாய்ந்து எதிரே எதிரே கெட நின்றது. அப்போ நீ எது அழிய போகுது? மாளிகைகள் இடிஞ்சு கண்ணுக்கு நேராக அழிய இருந்தது மதுரையோ, கொள்ளுகின்ற புலிக்கொடியுடைய சோழன் நகரமோ, எதிரெதிரே எவ்வூர்கள் எந்த ஊர்னே தெரியல, நமக்கு தெரியலையே அப்படின்னு சொல்கிற மாதிரி இந்த பாடல் வந்து அமைஞ்சிருக்கு. அப்போது இந்த பாடலில் இந்த நந்தி மன்னனுடைய யானையினுடைய வீரம் வந்து சொல்லப்பட்டிருக்கிறது. யானையினுடைய தந்தத்திற்கு பூண் கட்டினால் அது போருக்குரிய அறிகுறி. அந்த நந்தியினுடைய யானையினுடைய தந்தத்திற்கு வைரப்பூண் கட்டப்பட்டுள்ளது. நந்தியை வந்து அவனி நாரணன் அப்படின்னு சொல்லி திருமாலாக இந்த பாடலில் சொல்லியிருக்கிறாங்க. இந்த பாடல் யானையினுடைய அந்த மரம் அப்படின்னு சொல்லக்கூடிய வீரத்தை குறிக்கக்கூடியதாக இந்த பாடல் வந்து அமைஞ்சிருக்கு. இப்போது பாடலில் உடைய பொருளை மறுபடியும் பார்க்கலாம். அதிர்கின்ற ஓசையுடைய நீண்ட மணிகள் கட்டிய தேரை உடையவன் நில உலக திருமாலான நந்தி மன்னன். அந்த நந்தி மன்னனுடைய ஆண் யானை வெண்மையான தந்தம் கொண்டது, நல்லா பிரகாசிக்கக்கூடியது. அதற்கு உறுதியான வைரப்பூன் கட்டுகிறார்கள், பூண் போடுறாங்க. ஆகையால் மாளிகைகள் இடிந்து கண்ணுக்கு நேராக அழிய இருந்தது. மதுரையோ கொல்லுகின்ற புலிக்கொடியுடைய சோழனின் நகரமோ எந்த ஊரோ யாம் அறியோம். இப்போ எந்த ஊர் அப்படின்னு நமக்கு தெரியலை, ஆனால் ஏதோ ஒன்று அழிய போகுது அப்படிங்கிற மாதிரி இந்த பாட்டில் கொடுத்துருக்காங்க. இந்த இடத்துல புலிகோன் அப்படின்னா புலிக்கொடியுடைய மன்னன் சோழன் அர்த்தம். மதுரை அப்படிங்கிறது இந்த இடத்துல பாண்டியனுடைய நகரத்தை இங்கே குறிக்குது. அப்போது யானை போருக்கு கிளம்பிருச்சு, அழிய போகிறது சோழ நாடா பாண்டிய நாடா தெரியலை அப்படிங்கிறத இந்த பாடலில் பார்த்தவங்க சொல்கிற மாதிரி, இந்த யானை வந்து போருக்கு கிளம்புறதை பார்த்து சொல்லக்கூடிய வகையில் இந்த பாடல் வந்து அமைஞ்சிருக்கு. இந்த பாடல் நந்தி கலம்பகத்தில் 14வது பாடலாக இடம்பெற்றிருக்கிறது. மிக்க நன்றி.